வணக்கம் மக்களே, நீங்கள் பார்க்குறது இம்ரான் சேனல் கோயிங் சேனல். நான் உங்க இம்ரான். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு அரபிக் ஃபுட்டு நிறையா வீடியோ போட்டிருக்கேன், அதுதான் இன்றைக்கி போட போகிறேன். chicken maklubha வெஜிடபிள்லாம் வச்சு ரைஸு சிக்கன்லாம் வச்சு செய்ய போகிறேன். அது ஈஸியாகவும் சூப்பராகவும் நம்ம ஸ்டைலில் செய்ய ஆரம்பிக்கலாம் வாங்க.
ஒரு கிலோ பட்டர் சேர்த்துக்கலாம். கூடவே அரை லிட்டர் ஆயில் சேர்த்துக்கலாம். மொத்தம் ஒன்றரை லிட்டர், சரிங்களா? ஏன்னா பத்து கிலோ ரைஸு சிக்கனை போட்டு செய்ய போகிறோம். ஸோ ஒன்றரை லிட்டர் போட்டால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா சிக்கன்லேருந்து ஃபேட் வரும். ஸோ அது கரெக்டாகிடும், சரிங்களா? பட்டர் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போது ஒரு கிலோ வெங்காயம், பட்டை வகையில் பத்து பத்து கிராமு, இந்த கருப்பு எலுமிச்சை பழம், காஞ்ச கருப்பு எலுமிச்சை பழம் அஞ்சு அப்படியே சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். பொன்னிறமெல்லாம் ஆக தேவையில்ல, லைட்டாக வதங்கினா போதும். சிக்கனை சேர்த்துடலாம் நம்ம உடனே, சரிங்களா? வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். இப்போ சிக்கனை சேர்த்துடலாம். லெக் பீஸ் தான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதை அப்படியே சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்தாச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், தனியாத்தூள்னு சொல்கிறாங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன். இது வந்து பத்து கிலோ ரைஸுக்கு அளவு, சரிங்களா? பிளாக் பெப்பர் ஒரு டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே உப்பு சேர்த்துக்கலாம், ரெண்டு கை அளவுக்கு. பத்து கிலோ ரைஸு ரெண்டு கை அளவுக்கு சேர்த்தா கரெக்டாக இருக்கும் சிக்கனுக்கும் ரைஸுக்கும், சரிங்களா? சிக்கனை பாயில் பண்ணி நம்ம எடுத்துடணும். ஸோ வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பத்து நிமிஷம் நல்லா இது மசாலா கூட கொதிக்கட்டும், சரிங்களா? கரெக்டாக பத்து நிமிஷம். பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த பத்து நிமிஷத்தில் இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விடுங்க, ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி, சரிங்களா? ஏன்னா மசாலா போட்டு எண்ணெயில் விட்டுருக்கோம், அடி பிடிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இடையில இடையில கிளறி விடுங்க, கிண்டி விடுங்க நல்லா. இப்போ தண்ணியை சேர்த்துக்கலாம். எப்போ எடுக்கிற அளவு தான், ஒன்றுக்கு ஒன்றே கால், சரிங்களா? ரைஸு இப்போ பாஸ்மதி ரைஸுனால் ஒன்றுக்கு ஒன்றே கால் தான் எந்த அரிசி எடுத்தாலும். இதே ஜீரக சம்பா அரிசி எடுத்தால் அது ஒன்றுக்கு ரெண்டு அந்த கணக்கு வரும், சரிங்களா? தண்ணியை சேர்த்தாச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுவோம், சரிங்களா? மசாலா கூட பத்து நிமிஷம் விட்டோம். இப்போ இந்த தண்ணியில் நல்லா ஒரு பத்து நிமிஷம் பாயில் ஆகட்டும். பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம சிக்கன் எடுத்துடலாம். சிக்கன் பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. இப்போ சிக்கனை எடுத்துடலாம், சரிங்களா? சிக்கனை எடுத்து இப்படி ஒரு பீஸாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சு இது ஓவனில் லைட்டாக ப்ரௌன் ஆக்கி இன்றைக்கி மக்லூபா வேறு லெவலில் சாப்பிட போகிறோம், சரிங்களா? வீடியோவை முழுசாக பாருங்கள்.
சிக்கனை ஃபுல்லாக எடுத்து ஓவனில் வச்சாச்சு. இப்போதைக்கு இதை ஆன் பண்ண வேணாம், சரிங்களா? இது இப்படி இருக்கட்டும். நாம் ஒரு எயிட்டி பர்சன்ட் வேலையை முடிச்சுட்டு வந்து இதை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஆன் பண்ணால் சிக்கன் ட்ரை ஆகிடும். ஆனால் நமக்கு சிக்கன் ட்ரையாக வேணாம், ஜூஸியாக வேணும். வெஜிடபிள் எந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு சிக்கனும் ஜூஸியாக வேணும், சரிங்களா? நம்ம லைட்டாக ப்ரௌன் ஷேடு மட்டும் அடிக்கிற மாதிரி தான் ஆன் பண்ணி நம்ம செய்யணும். இப்போவே ஆன் பண்ணி வச்சோன்னா இந்த ஹீட்லேயே வந்து ட்ரை ஆகிடும் சிக்கன், சரிங்களா? இப்போ அதை ரொம்ப கவனமாக பார்த்து செய்யுங்க. வெஜிடபிள் வந்து எவ்வளோ தான் ஃப்ரை பண்ணாலும் அது சாஃப்டாக தான் இருக்கும். அது கூட இதுவும் சாஃப்டாக ஜூஸியாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு பக்காவாக தட்டி தூக்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? மகளே தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ ரைஸ் எடுத்து சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ இது சேர்த்துக்கலாம். மக்களே தண்ணியோட அளவு பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். நல்லா பபுள்ஸ் வரட்டும், தம் விட்டுடலாம், சரிங்களா? நல்லா பபுள்ஸ் வரது பாருங்கள். இப்போ தம் விட்டுடலாம் இருபது நிமிஷம், சரிங்களா? இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக இருபது நிமிஷம் ஆச்சு. நம்ம ரைஸை பாருங்கள், வேறு லெவலில் ரெடியாக இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? ஆ ஓகே, ரைஸு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வெஜிடபிளை ஃப்ரை பண்ணலாம்.
ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது உருளைக்கிழங்கை சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிங்க. உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்கும் அந்த ஷேப்பில் கட் பண்ணி நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கங்க. இது வந்து நான் பல்காக செய்கிறதால இப்படி செய்கிறேன். இது வந்து ஒரு கிலோ செஞ்சாங்கன்னா அது வேறு மெத்தடில் செய்வாங்க. அது இன்ஷால்லா நான் ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுறேன்.
இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம், ஃப்ரை பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம், சரிங்களா? காலிஃப்ளவர் நல்லா டீப் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இதுக்கு பேர் வந்து இங்கிலீஷில் பேபி மரம் சொல்லுவாங்க, அரபியில் கூசான்னு சொல்லுவாங்க. தமிழில் என்னன்னு தெரியல, யாருக்கா தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதையும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம், சரிங்களா? இதுவும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதுவும் நல்லா இப்போ எடுத்துடலாம். இப்போ கத்திரிக்காய் கத்திரிக்காவும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
கத்திரிக்காய் ஃப்ரை ஆகிறதுக்குள்ளே நம்ம இதையும் நல்லா லைட்டாக ப்ரௌன் ஆகிற மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ ஓவன் ஆன் பண்ணிடலாம். ஓவன் ஆன் பண்ணியாச்சு. இது லைட்டாக ப்ரௌன் ஷேடோ ஆகிற மாதிரி வச்சு எடுத்துடலாம். சரிங்களா? நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். எடுத்துடலாம் இதை மக்களே. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதையும் எடுத்துடலாம். சிக்கனும் லைட்டாக ப்ரௌன் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு ரைஸ் எடுத்து சேர்த்துக்கலாம். ரைஸ் எடுத்தாச்சு. இப்போ சிக்கன் எடுத்து வச்சுக்கலாம். சிக்கன் பாருங்கள், பார்க்குறதுக்கு தரமாக இருக்குல்ல. இன்றைக்கி நம்ம ஆளுங்க வேறு லெவலில் சாப்பிட போகிறாங்க. பயங்கர சூடாக இருக்குது. சிக்கனை சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு மேலே உருளைக்கிழங்க அழகாக அடிக்கலாம்.
நம்ம ஃப்ரை பண்ண வெஜிடபிள் எல்லாம் அப்படியே மேலே சூப்பராக அடிக்கலாம். சரிங்களா? உருளைக்கிழங்கு, அந்த பேபி மரோ, காலிஃப்ளவர் சேர்த்தாச்சு. இப்போ எக் பிளான்ட் கத்திரிக்காயை சேர்க்கலாம். சரிங்களா?
கத்திரிக்காவை இந்த மாதிரி சூப்பராக அடிக்கலாம். சூப்பராக இருக்குல்ல. இதுக்கு மேலே இப்படி ஃப்ரை பண்ண வெங்காயத்தை தூவி விட்டு சாப்பிட கொடுத்தோன்னு வச்சுக்கிங்க, வேறு லெவலில் சாப்பிட்டு கண்டிப்பாக பாராட்டு போவாங்க. சூப்பரான மக்ளோபா ரெடி ஆகிடுச்சு மக்களே. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா இம்ரான் கான் இம்ரான் சார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.